Hi, welcome to my channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நான் திருவண்ணாமலை கிரிவலம் போனேன். இந்த கிரிவலத்தை வந்து உங்கள்கிட்ட வந்து ஷேர் பண்ணிக்க போகிறேன். சென்னையிலேருந்து எவ்வளோ தூரம்னா, சென்னையிலேருந்து திருவண்ணாமலை வந்து 3 மணி நேரம். இங்கேருந்து கிளாம்பாக்கம் போனால் கிளாம்பாக்கத்துலேருந்து அடிக்கடி பஸ் இருக்குது. 3 மணி நேரம். 3 மணி நேரத்தில் போய் இறங்கிடலாம். நான் பௌர்ணமி அன்னைக்கு இன்னும் ஒரு டைம் கூட கிரிவலம் போனதில்லை. அமாவாசைக்கு ஒரு நாள் போயிருக்கேன். அப்புறமா நார்மலாக ஒரு நாள் போயிருக்கேன். அமாவாசைக்கு நல்ல கூட்டமாக இருந்துச்சு. நார்மல் நாளில் வந்து ஓரளவு பரவாயில்ல. கிரிவலம் ஓரளவு பரவாயில்ல கூட்டம். சாமி பார்க்க பயங்கர கூட்டம். இப்போ இந்த எல்லோரும் குவார்ட்டர்லி லீவில் போன வாரம் போயிருந்தேன். குவார்ட்டர்லி லீவுனால பயங்கர பயங்கர கூட்டமாக இருந்துச்சு. எத்தனை மணிக்கு போனோம்னா, ஒரு 11:30 மணிக்கு போய், நைட்டு 11:30 மணிக்கு போய் திருவண்ணாமலையில் இறங்குனோம். இறங்கிட்டு கிரிவலம் நான் அந்த சாமியெல்லாம் இப்போ சூடமெல்லாம் பற்ற வச்சு சாமி கும்பிட்டுட்டு நடக்க ஆரம்பிக்கும் போது ஒரு 12 மணி ஆச்சு. 12:15 இருக்கும். 12 மணி, 12, 12:15 இருக்கும். 12:15க்கு ஸ்டார்ட் பண்ணி மெதுவாக தான் போனேன். என்னால் ரொம்ப தூரம் நடக்க முடியல. மொத்தம் 14 கிலோமீட்டர் இருக்கும் கிரிவலம். நான் மெதுவாக தான் நடந்து போனேன். நான், என் பையன், என் வீட்டுக்காரர் 3 பேரும் போனோம். என் பையனை வந்து தூக்கிட்டு தான் போனோம். அவன் ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிறான். ரொம்ப தூரம் நடக்க மாட்டான். கொஞ்சம் தூரம் தான், கொஞ்சம் தூரம் நடப்பான், கொஞ்சம் தூரம் தூக்கிட்டு போகணும். அப்படின்னால எங்களுக்கு வந்து ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. 12:30 மணிக்கு நடக்க ஆரம்பித்தோமா, 12:30 12:15க்கு நடக்க ஆரம்பித்து மார்னிங் 5:45 ஆயிடுச்சு நாங்கள் போய் சாமியை பார்க்கறதுக்கு. சாமியை பார்த்து அங்கே க்யூவில் நின்று நார்மல் க்யூவில் போயிட்டோம். 50 ரூபா க்யூவில் போகாமல் நார்மல் க்யூவில் போனனால பயங்கர கூட்டம். அதிலே ஒரு 3 மணி நேரம் ஆச்சு. சாமி கும்பிட்டு வெளியில் வரையில் மணி 10 மணி ஆயிடுச்சு. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நீங்கள் கிரிவலம் போகிறவங்க வந்து எப்படி ஸ்டார்ட் பண்ணணுன்னா, மெது மெதுவாக தான் நடந்து போகணும். ரொம்ப ஃபாஸ்ட்டாலாம் நடக்க முடியாது. கால் வந்து பயங்கரமாக வலிக்கும். அடுத்த நாள் கொஞ்சம் கொஞ்சமாக மெது மெதுவாக நடந்து போய் எல்லா லிங்கத்தையும் பார்த்து சாமி கும்பிட்டு போகிறதுனால தான் எங்களுக்கு டைம் ஆயிடுச்சு. ஒரு சில பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, சும்மா கிரிவலத்தை மட்டும் சுற்றிட்டு அப்படியே சாமிக்குள்ளே சாமியெல்லாம் பார்க்காம வீட்டுக்கு போயிடுறாங்க. நாங்கள் வந்து இங்கே எல்லா ராசிக்கும் லிங்கம் இருக்கா, 12 ராசிக்குள்ளே 12 லிங்கம் இருக்குது. அந்த லிங்கத்தெல்லாம் பார்த்து சாமி கும்பிட்டுட்டு வர வந்து டைம் ஆயிடுச்சு. ரொம்ப நேரம் மெது மெதுவாக நடந்து போனதுனால எங்களுக்கு வந்து 12:30க்கு ஆரம்பித்து 5:45 அவ்வளோ தூரம் நடந்தோம். குழந்தைய வச்சுட்டு, பையனை வச்சுட்டு, சின்ன பையனை வச்சுட்டு போகிறதுனால மெது மெதுவாக நின்று நின்று போனோமா, அதனால டைம் ஆயிடுச்சு. யாராவது இப்போ இந்த போகிறீங்க அப்படின்னா மெதுவாக நடந்து போங்க. அப்புறம் போக போக பழகிடும். ஃபஸ்ட்டு வாரம் கால் வலிச்சிச்சு. அப்புறம் வந்து போகையில் பழகிருச்சு. ஒரு வயசுக்கு மேலே உள்ள குழந்தைங்களெல்லாம் வந்து தூக்கிட்டு போகணும். ஒரு வண்டி ஒன்று வச்சுருக்காங்க. அங்கே வந்து வாடகைக்கு எடுத்துக்கலாம். அதை வச்சு அதில் குழந்தைய வச்சு நம்ம கிரிவலம் போகலாம். அந்த மாதிரி போகிற வழி ஃபுல்லாக டீ, ஸ்நாக்ஸ், நமக்கு என்னென்ன தேவையோ எது வேணாலும் வாங்கி சாப்பிட்டுக்கலாம். எல்லா கடையுமே இருக்குது. டிஃபன் கடையிலேருந்து A to Z எல்லா கடையுமே இருக்குது. நமக்கு என்ன தேவையோ எல்லாமே வாங்கி சாப்பிட்டுக்கலாம். கிரிவலம் போயிட்டு வந்து திருவண்ணாமலையில் சிவனை கிரிவலம் போயிட்டு கும்பிட்றது ரொம்ப விசேஷம். நம்ம தொடர்ந்து பௌர்ணமி பௌர்ணமி எப்போ போய் சாமி கும்பிட்றது மூலிமா நமக்கு நம்மளோட கடன்கள் குறையும், நமக்கு நிறையா செல்வம் பெருகுங்கிறது ஐதீகம். அதனால் முடிஞ்ச வரைக்கும் எல்லோரும் ஒரு டைமாவது திருவண்ணாமலை கிரிவலம் போயிட்டு வந்து சாமி கும்பிட ட்ரை பண்ணுங்கள். நான் 2 டைம் போயிட்டேன். நீ அடுத்து வந்து பௌர்ணமிக்கு தான் போகணும். நாளைக்கு டைம் என்ன? நாளைக்கு பௌர்ணமி வருது. நாளைக்கு பௌர்ணமி டைம் என்னென்னா, நாளைக்கு காலையில் 11:43லேருந்து செவ்வாய்க்கிழமை காலையில் 9:50 வரையும் இருக்குது. இந்த டயத்தில் வந்து நம்ம கிரிவலம் பௌர்ணமி எப்போ ஸ்பெஷலாக கிரிவலம் போகிறவங்க போகலாம். பௌர்ணமிக்கு மட்டும்தான் கிரிவலம் போகணும்லாம் ஒன்றும் இல்லை. நமக்கு எப்போ டைம் கிடைக்குதோ அப்போல்லாம் போகலாம். கம்பல்சரி பௌர்ணமி என்றைக்கு கிரிவலம் போகிறது ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லாமல் செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை நம்ம கிரிவலம் வர்றது மூலியமாக நம்மளோட கடன்கள் குறையுங்கிற மாதிரி சொல்கிறாங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.